இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. பாம்பன் புதிய ரயில் பாலத்திற்கு விஸ்வகர்மாவின் பெயரை சூட்ட வேண்டும் என அனைத்திந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வுரிமை கட்சி தலைவர் கோரிக்கை. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை பகுதியில் எம்கேடி பேரவை சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி கீழக்கரை நகர செயலாளர் லோகநாதன் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு அனைத்திந்திய உழைக்கும் படைப்பாளி வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் ஜம்புகேஸ்வரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் மாடமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் தமிழ்நாடு எம்கேடி பேரவை ராஜகோபால் ஆகியோர் முன்னிலையில் விஸ்வக்கிய தங்கம் வெள்ளி தொழிலாளர் சங்க தலைவர் முருகானந்தம், தமிழ்நாடு எம்கேடி பேரவை மாவட்ட செயலாளர் கீழக்கரை நகர அவைத் தலைவர் சரவண பாலாஜி, மாவட்ட செயலாளர் விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்க மாவட்ட செயலாளர் வேலன், அனுமாயா கொள் தச்சு தொழிலாளி சங்க தலைவர் விஜயகுமார் மற்றும் பலர் சிறப்புரையாற்றினர். எம்கேடி பேரவை மற்றும் வாழ்வுரிமை கட்சி பொதுச் செயலாளர் ஜம்புகேஸ்வரன் பேசும்போது, உலகத்தின் முதல் குடி தமிழ் குடி, அதிலும் மூத்த குடி விஸ்வகர்மா எனும் குடியே. நமது சமுதாயத்திற்கு மத்திய மாநில அரசுகளும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் உரிய சமுதாய பங்கீடு வழங்குவதில்லை. எனவே நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நமது வாழ்வுரிமையை மீட்டெடுக்க பாடுபட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் புதிதாக கட்டப்பட்டு வரும் ரயில்வே பாலத்திற்கு விஸ்வகர்மாவின் பெயரை மத்திய அரசு சூட்ட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றினர். வணக்கம்.
நீ ஆடுப்பா.
எங்க சொந்தக்காரன் ஒருத்தன் திருட்டு நகை திருட்டு நகைன்னு சொல்லி பிடிச்சிட்டு போய் அடிச்சு கொன்னே விட்டாங்க. அப்ப வேற சமுதாயக்காரனா அவங்க பின்னாடி போயிடுவாங்க நூறு பேர்.
கிடைத்துள்ளது. மேலும் நம்ம இப்போ எனக்கு முன்னால் பேசுகிறவர்கள் ஒற்றுமை பற்றியெல்லாம் பேசினார்கள். நான் ஒரு குறிப்பிட ஒன்று விரும்புகிறேன். நம்மளுடைய குடும்ப அட்டையில் உள்ளவர்கள் பெயர்கள் மட்டும்தான் நமக்கு சொந்தம் என்றும், வடக்கு நோக்கிய முகம் தத்புருஷம் என்றும், ஆகாய ஆகாயத்தை நோக்கிய முகம் ஈசானம் என்றும் காட்டுவார்கள். பறை என்னும் ஒரு மாற்றத்தால் அவர் ஒரு ஒளியாகி விஸ்வகர்மாவாக அவதரித்தார் என்று ஜம்புகேஸ்வரனுடைய ஒரு புகழுக்கு காரணம் அவர் இளமையிலேயே தன்னை சமுதாய பணியில் ஈடுபடுத்திக் கொண்டதுதான் காரணம். எனக்கு அவர் மாணவர் பருவத்திலேயே தெரியும். ரெண்டு பேரும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்ற முறையில் அவருக்கு ஒரு உரிமையோடு நான் பேசுவதற்கு எனக்கு உரிமை உண்டு. ரெண்டாவது, ஜம்புகேஸ்வரனை தெரிவதற்கு ஒரு சூரியனுக்கு டார்ச் லைட் அடித்து பார்ப்பது போல் நினைக்கக்கூடாது. தோன்றினார்கள் என்று நமக்கு வேதங்கள் கூறுகிறது. அதே சமயத்தில் சாணகரிசி மனு விஸ்வகர்மாவாகவும் சனாதன ரிஷி மயா.
எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, நகர்மன்ற தலைவர் இல்லை, கவுன்சிலர் இல்லை. எந்த அரசியல் அதிகாரிகளும் எந்த பதவிகளையும் கொடுக்க அரசியல் கட்சிகள் மறுக்கின்றன. சகோதரனை போல ஒருவர் இருவர் அப்படி கொடுத்தாப்புல நம்ம இருக்கக்கூடிய இந்த அனைத்து கட்சிகளும் நம்மை புறக்கணிக்கின்றன. என்ன காரணம்? ஏறத்தாழ சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் நமக்கு இந்த அரசியல் கட்சி நம்மை புறக்கணிப்பதன் காரணம் என்ன? ஏன் அலட்சியப்படுத்துகின்றன? நம்ம வரி கட்டலையா? இந்திய நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு நாம் மதித்து நடக்கவில்லையா? ஏன் நமக்கு அவர்கள் மதிப்பு கொடுக்கவில்லை? இதற்காக நமக்கு அரசியலில் பங்களிக்கவில்லை? காரணம், தேவரமா படத்தில் சொன்ன மாதிரி நம்மால் குனிஞ்சு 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 உளியும் சுத்தியலை பிடிச்சி வேலை பார்த்து வேலை பார்த்து தன்னை பற்றி சிந்திக்கவில்லை. தியாக உணர்வோடு சகோதரர் புலியன் போன்று நம்மை பற்றி சிந்திக்காமல் அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்து விட்டோம். இன்று நமது நிலைமை மிகவும் பின்தங்கிய கீழ்நிலையில் இருக்கிறோம். இதை மீட்டெடுக்க வேண்டும். இதை மீட்டெடுப்பது என்றால் அரசியல் கட்சி என்ன சொல்றாங்க? நம்மளை எல்லாம் மைனாரிட்டி மைனாரிட்டி மைனாரிட்டிங்கிறாங்க. உண்மையிலே மைனாரிட்டி நம்ம இன்று தமிழகத்திலே கன்னியாகுமரி முதற்கொண்டு கன்னியாகுமரியில இருந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல், தருமபுரி, சேலம், சென்னை எந்த மாவட்டமாக இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களிலும் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த கம்மாள சமுதாயம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரன் பிறந்த சமுதாயம் இந்த கம்மாள சமுதாயம்.
நாம் வணங்கும் பழனிமலை ஆண்டவனை படைத்திட்ட உருவாக்கிட்ட போகமாமுனிவர் பிறந்த சமுதாயம் இந்த விஸ்வகர்மா சமுதாயம். மாம்பழ கவி சொன்னாரே மாம்பழ கவிச்சிக்கராயர் பிறந்த சமுதாயம் இந்த கம்மாள சமுதாயம். தியாகி மா ஒரு தமிழகத்தினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் எம் கே டி அவர்கள் பிறந்த சமுதாயம் இந்த கம்மாள சமுதாயம். அது மட்டுமல்ல, இன்றைய தினத்திலே தனி ஒருவராக சுயம்புவாக அதிரடி அரசியல் பண்ணிக்கொண்டு அரசியல் சூப்பர் ஸ்டாராக அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய விசுவாசத்தின் இலக்கணமாக தியாகமாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை நண்பர், முன்னாள் அமைச்சர், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பிறந்த சமுதாயம் இந்த சமுதாயம். இன்று கீழக்கரை நகரிலே தமிழ்நாடு எம்கேடி பேரவையின் சார்பாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவின் வாயிலாக தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் சில கோரிக்கைகளை நாங்கள் இன்று வைக்கின்றோம். விரைவிலே திறக்கப்படவிருக்கின்ற இந்த ராமநாதபுரம் மண்டபம் ராமேஸ்வரம் ரயில் பா பாம்பன் பாலத்தை அதற்கு விஸ்வகர்மா பாலம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசிற்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். அதேபோன்று திருச்சி விமான நிலையத்திற்கு திருச்சியிலே பிறந்து தமிழிசை போராளியாக திகழ்ந்த தியாகி எம் கே தியாகராஜ பகவதர் அவர்களின் பெயரில் விமான நிலையம் அமைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கம்மாளர்களுக்கு தனி வாரியம் அமைத்து தமிழக அரசு அந்த வாரியத்திற்கு ஐந்து தொழிலாளர்களில் ஒருவரை வாரிய தலைவராக நியமித்து ஐந்து சமுதாயத்தை, அதாவது விஸ்வகர்மா சமுதாயத்தினர் மட்டும் பயன்பெறத்தக்க வகையில் அந்த வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதோடு தமிழக அரசிற்கு ஒரு நினைவூட்டல், அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலே அவர்கள் குறிப்பிட்டது போல ஆலயங்களில் விஸ்வகர்மாக்களை அறங்கால உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்பதற்கான சட்டத்தை, ஆணையை உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.